தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. கொங்கண மகாசித்தரின் பாதம் தொற்று அனைவருக்கும் அவர் ஆசி உண்டாவதாக. வணக்கம். போன காணொலியில் நாம் வந்து வசிய சாஸ்திரத்தை பற்றி ஒரு இன்ட்ரடக்ஷன் பார்த்துருந்தோம். அதாவது எப்பேற்பட்ட ஜாதகமாக இருந்தாலும், அதாவது ரொம்ப மோசமான ஜாதகம் அப்படிங்கிற ஒரு ஜாதகமாக இருந்தாலும் கூட அவங்களுக்கு வந்து இந்த அதிர்ஷ்ட வசியம் வேலை செய்யும். நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வசியத்தில் எந்த ஜாதி எந்த மதம் எல்லாம் கடந்து பொதுவான ஒரு விஷயம்தான் இந்த ஒரு வசிய சாஸ்திரம். அதனால இந்துக்களாகட்டும் முஸ்லீம்களாகட்டும் கிறிஸ்தவர்கள் பௌத்தர்கள் யாராக இருந்தாலும் இந்த வசிய சாஸ்திரத்தின் மூலம் பலன் பெறலாம். ஏன் சொல்றேன்னா, இப்ப நான் முதல்ல சொன்ன மாதிரி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றின்னு தான் நம்ம பாடியிருக்காங்க. நம்ம ஊர்ல அவர் சிவன், பட் மற்ற ஊர்ல வந்து அவர் இயேசுவாகவோ இல்லை அல்லாவாகவோ இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் தான் நம்ம வந்து இங்க வைக்கிறோம். ஏன்னா பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய சக்தியை வந்து நம்ம ஈர்த்து அதை அதிர்ஷ்டமாக்கி நம்ம வந்து வாழ்க்கையில வெற்றி பெறுறோம் அப்படிங்கிறது தான் இதுல பொது. அதாவது வெளி அப்படிங்கும்போது பிரபஞ்சம், பிரபஞ்ச வெளியில் இருக்கிற சக்தி எண்ணற்ற அளவில்லாத சக்தி. அதைய நம்ம வந்து எப்படி வந்து நமக்கு தேவையான மாதிரி உபயோகப்படுத்திக்கிறோம் அப்படிங்கிறத இந்த வசிய சாஸ்திரத்தினுடைய ஒரு தந்திரம். இந்த வசிய சாஸ்திரம் வந்து நிச்சயமாக பில்லி சூனியம் தாந்திரீகம் மாந்திரீகம் அல்ல. நிறைய பேர் வந்து வசிய சாஸ்திரம் வசியம்னாலே வந்து பில்லி சூனியம் சார், எலும்பு கூடு சார், மண்டை ஓடு சார்னு சொல்லி ஆயிரத்தெட்டு பேசுவாங்க. அவையெல்லாம் தற்காலிகமானவை. ரெண்டாவது சைடு எஃபெக்ட் அதிகமாக உள்ளவை. இப்போ வந்து நம்ம சித்தாவோ இல்லை ஆயுர்வேதிக் மெடிசன்ஸோ சாப்பிடும்போது நமக்கு வந்து க்யூரிங் வந்து கொஞ்சம் லேட் ஆகும், ஹீலிங் வந்து லேட் ஆகும். ஆனால் அலோபதி சாப்பிட்ட உடனே தலைவலி போயிடும், பட் வந்து வேற வழி வந்துடும். ஏன்னா சைடு எஃபெக்ட் உள்ளது வந்து அலோபதி, சைடு எஃபெக்ட் இல்லாதது வந்து சித்தாவும் ஆயுர்வேதம் அந்த மாதிரி. ஏன்னா இதெல்லாம் நேச்சுரல் ஹெல்த். ஸோ நம்ம இந்த வசிய சாஸ்திரம் நான் வந்து ப்ரொபகேண்டா பண்ணி நான் வந்து உங்களுக்கு உபயோகப்படும் சொல்ற இந்த வசிய சாஸ்திரம் என்பது பியூர்லி ஆர்கானிக். இதுல எந்த ஒரு கலப்போ எந்த ஒரு தந்திரமோ மந்திரமோ கிடையாது. இது வந்து நேச்சுரலா நம்ம பிரபஞ்சத்தில் இருக்கிற சக்தியை நமக்குள்ளார செலுத்தி அதன் மூலமாக நாம் பலன் பெற வேண்டியது. இப்போ வந்து ஒரு சிலர் கேட்குறாங்க, சார் எனக்கு வந்து பிறந்த தேதி சரியா தெரியாது சார், பிறந்த நேரம் தெரியாது, பிறந்த ஊர் தெரியாது, இப்படின்னுலாம் நிறைய பேர் வந்து நிறைய கம்ப்ளைண்ட்ஸ், அதாவது மேபி எங்களுக்கு இது தெரியல சார் அப்படிங்கிறாங்க. ரெண்டாவது வந்து எனக்கு வந்து ஜாதகமே எழுதலை சார், நான் வந்து பிறப்பால் ஒரு கிறிஸ்துவன், பிறப்பால் ஒரு இஸ்லாமியன், ஸோ எனக்கு ஜாதகம் இல்லை, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இருக்கு. நார்மலாக நமக்கு தேவையானது வந்து ஒருத்தருடைய பிறந்த ஊர், பிறந்த நேரம், பிறந்த தேதி, இது மூணுமே இல்லை அப்படிங்கிறது வந்து ரொம்ப rarest of the rare cases. அவங்களுக்கும் என்னை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளும் போதோ இல்லை ஃபோனில் தொடர்பு கொள்ளும் போதோ அவங்க எந்த நேரத்தில் என்னை தொடர்பு கொண்டாங்கிறத வச்சு அவங்களுக்கு ஒரு ஜாதகத்தை நம்ம கணிக்க முடியும். அதன் மூலம் அவங்களுக்கு நாம் பலன் சொல்ல முடியும். இந்த வசிய சாஸ்திரம் என்பது அனைவருக்கும் தங்களுடைய வாழ்க்கையில ஒரு அடுத்த கட்ட நகர்வுக்கு உபயோகப்படக்கூடியது மட்டுமே. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, சார் எனக்கு வாடகை வீட்டில் இருக்கேன், எனக்கு சொந்த வீட்டுக்கு போகணும் அப்படிங்கிறது ஒரு ஆசை, எனக்கு வந்து படிப்பு சரியாக வரல, எனக்கு வந்து உடம்புல வந்து வலி வியாதனை வியாதி இருக்குது. ஸோ ஒரு பொதுவான ஒரு தேவை ஒரு மனுஷனுக்கு என்னன்னா, தான் வந்து கௌரவமாக வாழணும், நாலு பேர் வந்து மதிக்கத்தக்க வகையில் நம்ம வாழணும். நாலு பேர் மதிக்கிறது, நானூறு பேர் மதிக்கிறது, நாலாயிரம் நாலு லட்சம்ங்கும் போது அது வெவ்வேறு விதமான வசியத்துல போகும். பட் பொதுவாக ஒரு கௌரவமான வாழ்க்கை வாழணும்னா அதுக்கு தேவையானது வந்து செல்வம். இல்லான இல்லாலும் வேண்டால் ஈண்டெடுத்த தாயும் வேண்டால்னு சொல்லி சொல்லும்போது நம்ம வந்து ஒரு பேசிக்கா ஒரு லிவிங், அந்த லிவிங் வந்து கௌரவமா இருக்கணும். நம்ம குழந்தைகளுக்கு வந்து ஒரு நல்ல படிப்பு கொடுக்கணும், நம்ம வந்து பெற்றவங்களுக்கு வந்து ஒரு நல்ல மருத்துவம், நல்ல ஒரு ஷெல்டர், இதெல்லாம் தேவைங்கும்போது இதை வந்து நம்ம ஈஸியா இந்த வசி சாஸ்திரத்தின் மூலமாக அடைய முடியும். எனக்கு வந்து ராகு பயிற்சி, ராகு கேது பயிற்சி வருது சார், சிம்மம் சிம்மத்துக்கு வந்து எட்டாம் இடத்துல சனி வருது சார், மேஷத்துக்கு என்னென்னமோ கதையெல்லாம் இருக்கு. எல்லா கதைகளுக்கும் மீறின ஒரு கதையை வந்து இறையருள். இந்த இறையருள் என்பது அனைவருக்கும் பொதுவானது. அந்த இறையருளை நம்ம கரெக்டான ஒரு சேனலைஸ் பண்றது தான் இந்த வசி சாஸ்திரத்துடைய வேலையே ஒழிய, நான் அப்பார்ட் ஃப்ரம் இதுக்கு எதிரானவன் அப்படிங்கிறதுல எதுவுமே இதில் கிடையாது. நார்மலாக நம்ம வந்து செய்யக்கூடிய விஷயங்கள்ல சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த அதிர்ஷ்ட அவசியம் நம்மக்கிட்ட வந்து சேரும். இதுதான் இந்த ஒரு வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறது. யாருக்காவது இதில் டவுட்ஸ் இருந்தாலோ இல்லை வந்து உங்களுக்கு இதனால் வந்து நம்ம ஜாதகத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டாலோ எனக்கு நீங்கள் வந்து நேரடியாக தொடர்பு கொள்ளலாம். வாட்ஸ்அப் பண்ணலாம். கீழே நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு நீங்கள் என்னை வந்து தொடர்பு கொண்டு உங்களுடைய கருத்துக்களையோ இல்லை உங்களுடைய கம்ப்ளைண்ட்ஸ் சொல்லுங்கள். நாம் அதை பற்றி அடுத்த கட்டத்துக்கு போவோம். நன்றி, வணக்கம்.